இந்த வீடியோவில் ஆஸ்திரேலியாவில் நம்ம Indian cricket team என்ன பண்றாங்கன்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. துபாயில இருந்து ஆஸ்திரேலியா சென்ற Indian cricket அணி வீரர்கள் பதினான்கு நாட்கள் குவாரண்டைனை தொடங்கியிருக்காங்க. ஐபிஎல் பதிமூணாவது சீசன் ஐக்கிய அரபு எமிரேட்ல நடந்தது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் பத்தாம் தேதி வரை நடந்தது. இறுதிப் போட்டி முடிந்த நிலையில பதினொன்னாம் தேதி துபாயில இருந்து Indian cricket அணி வீரர்கள் ஆஸ்திரேலியா புறப்பட்டாங்க. White ball cricket team, test team வீரர்கள், பயிற்சியாளர்கள், சப்போர்ட் பண்ற ஸ்டாஃபுங்க என இருபத்தஞ்சு பேர் ஆஸ்திரேலியா போயிருக்காங்க. சிட்னில போய் இறங்கியதும் இந்திய அணி வீரர்கள் பதினான்கு நாட்கள் குவாரண்டைனை தொடங்கியிருக்காங்க. பதினான்கு நாட்கள் தனிமையில இருந்தாலும் பயிற்சியில் ஈடுபட அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஒரு நாள் கிரிக்கெட் தொடர் வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நடக்க இருக்கிறது. தனிமையில் இருக்கும் ஸ்ரேயாஸ் ஐயர் இந்த குவாரண்டைன்ல நானே தான் எனக்கு கம்பெனி, சரியான துணை என்று ட்விட்டர்ல பதிவு செஞ்சிருக்கிறாரு ஸ்ரேயாஸ் ஐயர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய். இந்த